பெரியகுளத்தில் அருள்மிகு பாலசுப்பிரமணியம் திருக்கோவிலில் வராக நதியில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பெண்கள் தீபம் ஏற்றி நதியில் விட்டு சிறப்பு வழிபாடு செய்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரையில் அமைந்துள்ளது அருள்மிகு பாலசுப்பிரமணியன் திருக்கோவில். இக்கோவிலில் ஆடி 18ஆம் பெருக்கை கொண்டாடும் விதமாக வராக நதிக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், இளநீர், தயிர், விபூதி, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு திரவிய அபிஷேக பொருட்கள் கொண்டு வராக நதிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வராக நதிக்கு மலர் தூவி விளக்கேற்றி வைத்து சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நதியை வணங்கினர். அதனைத் தொடர்ந்து பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பெண்கள் பாக்கு மட்டையில் விளக்கேற்றி பழம் உட்பட மங்கள பொருட்கள் வைத்து அதை வராக நதியில் மிதக்க விட்டு பூஜைகள் செய்தனர். பின்னர் கலந்து கொண்ட பெண் பக்தர்கள் அனைவருக்கும் மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் கிழங்கு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
இந்தாங்க.
பையன் பையன் பாரு பாரு.
அம்மா அப்படியே வந்துருங்கம்மா.
வாங்க, அப்படியே வாங்க. கீழே வச்சுருவாங்க, வச்சுருவாங்க.
இங்கிட்டு பாருங்க. அப்படியே விடுங்க விடுங்க.